பொதுவாக மேஜர் சைக்கியாட்ரிக் இல்னஸ், மனசில் உள்ள சைக்கியாட்ரிக் இல்னஸ் இருக்கு இல்லையா, அது வந்து சிசோஃப்ரெனியான்னு சொல்லுவாங்க. அது மனச்சிதறல். அந்த மனச்சிதறல் உள்ளவங்க டிப்ரெஷன் இருக்குது, ஆங்ஸைட்டி இருக்குது, அதெல்லாம் ஒரு மனசில் ஒரு தாழ்நிலை எண்ணங்கள் வர்றது. அது வந்து அது மேஜர் இல்லை, மைனர் சைக்கியாட்ரிக் இல்னஸ். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நம்ம இருந்து என்ன பண்ண, நமக்கு எவன் இருக்கான், ஒருத்தனும் இல்லை, ஒன்றும் ஹெல்ப்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, நம்ம எப்படி விழுந்து செத்துருவோம் அப்படின்னு அந்த மாதிரி சூசைடல் டெண்டன்சி வரும். தனியாக உட்காந்துருப்பான், மற்றவங்க கூட பேச மாட்டான், அப்படி செக்லூடட் ஃப்ரம் the society, சொசைட்டியில் மூவ் பண்ண மாட்டான், ஒரு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது, சரியாக சாப்பிட மாட்டான். அந்த மாதிரி சைக்கியாட்ரிக் இல்னஸ் இருக்குது. அது ஒரு மைனர். மேஜர் சைக்கியாட்ரிக் இல்னஸ் வந்து சம்பந்தமே இருக்காது அவனுக்கு. அது ஹலூசினேஷன், காதுக்குள்ளே யாரோ பேசுன மாதிரி இருக்கும், இல்லை போய் விழுந்துரு செத்துரு அப்படின்னு அவனு சொல்கிற மாதிரி இருக்கும். விஷுவல் ஹலூசினேஷன், அங்கே ஏதோ ஓடுற மாதிரி இருக்கும், ஆஹா என்ன அங்கே போயிட்டு இருக்கான் இவன், என்ன இங்கே போயிட்டு இருக்கான், சம்மந்தம் இல்லாமல் பேசுவான். இதுக்கு போய் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சம்பந்தம் இல்லாமல் பேசுவான். விஷுவல் ஹலூசினேஷன், அவன் கண்ணுக்கு என்னெல்லாமோ தெரியும். ஆடிட்டரி ஹலூசினேஷன், யாரோ ஒரு ஆள் இங்கேருந்து இல்லை அவன் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கான், கவனமாக இரு அப்படின்னு காதுக்குள்ளே சொல்கிற மாதிரி இருக்கும். அது ஆடிட்டரி ஹலூசினேஷன். அந்த ஹியரிங் வந்து வித்தியாசமாயிரும். இதெல்லாம் மேஜர் சைக்காட்ரிக் இல்னஸ், சைக்காட்ரிஸ்ட்டை போகணும். அதனால சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறாங்கன்னா அது வந்து சைக்காட்ரிக் இல்னஸ் தான். கண்ணை மூடிக்கிட்டு தான் படுத்து கிடப்பான். நீங்கள் பக்கத்தில் கை கொண்டு போனால் டபக்குன்னு தட்டிடுவான். அவனுக்கு அந்த வேற ஒரு சென்ஸ் வேலை செய்யும். அதனால் அதெல்லாம் டிசீஸு. இதை போய் பேய் பிடிச்சிட்டு பிசாசு பிடிச்சிட்டுங்கிறது எனக்கு தெரியல. அது எனக்கு தெரிஞ்ச அளவில் அங்கே பேய் பிசாசுலாம் ஒன்றும் இல்லை. நிறைய ரெண்டு கால் பேய் பிசாசுலாம் நடமாடுது, நம்ம ஊருக்குள்ளேயே நடமாடுது. அதுகள் தான் பிடிச்சிடும். அவன் அங்கே பிடிச்சிருக்கு, அங்கே போய் பாரு, மலையாளம் மந்திரிக்கிறதுல போ, அவன் மட்டும் போமா, அவன் ஆயிரக்கணக்கில் பிடுங்கிட்டு என்ன தேவை பண்ணி விட்டுருவான். கடைசியில் அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் யாராவது ஒரு சைக்காட்ரிஸ்ட்டு போகும்போது அந்த மாத்திரை கொடுப்பாங்க, ஓரளவு கட்டுப்படும். இந்த மேஜர் சைக்காட்ரிக் இல்னஸ் வந்து ஜெனட்டிக் ப்ரொடியூஸ் பொசிஷன் இருக்கும். அவங்க ஃபேமிலியில் யாருக்காவது அந்த மாதிரி இருந்திருக்கும், தாத்தாவுக்கு இருந்திருக்கலாம், அந்த ஒரு ஜென்ரேஷன் தாண்டி கூட வரும். அந்த மாதிரி ப்ராப்ளமேட்டிக். அது ஒரு பைத்தியக்கார குடும்பம்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் கிராமங்கள்லாம் அப்படி இருக்கும். அப்போ சரியான மருந்துகள் கிடையாது. இப்போது அதுக்கு ஷாக் தெரப்பிலாம் இருக்குது. எலக்ட்ரிக் ஷாக் தெரப்பி கொடுத்து மயக்கம் கொடுத்து ஷாக் கொடுப்பாங்க. எலக்ட்ரிக்கல் அந்த கன்வல்ஷன் கொடுத்து ஃபிட்ஸ் மாதிரி வர வச்சு அந்த பிரெயினுடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் மாற்றுவாங்க. இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் நிறைய இருக்குது. நமக்கு தெரியலங்கிறக்காக வேண்டி அதை உடனே என்ன பண்ணுவான், பேய் பிசாசுன்னிடுவான். இவர் அம்மன் போட்டிருக்குன்னா அந்த காலத்தில் என்ன சொன்னாங்க, அம்மன்னு ஏன் பேர் வச்சான்? ஏன்னா எதனால் வருதுன்னு தெரியல, வந்தால் ஊர் முழுக்க எல்லாம் வரிசையாக வந்துடுது. வைரல் டிசீஸு அந்த இது மாதிரி வந்தது. நம்ம என்ன வந்தது, கொரோனா வந்ததில்லை, அந்த மாதிரி ஒரு தும்மல் போட்டால் ஊர் முழுக்க எல்லாருக்கும் வந்துடும். சிக்கன் பாக்ஸும் அதே மாதிரி தான், மீசில்ஸ் அதே மாதிரி தான். அப்போ ஆத்தாவுக்கு கோபம் வந்துடுச்சு, அம்மனுக்கு கோபம் வந்துடுச்சு, அதனால் ஒன்று பூடெல்லாம் அள்ளி தட்டிட்டா அப்படிமா. காரணம் தெரியலன்னா சாமி மேலே பழிய போட்டுரும், அவ்வளோதான். இப்போ காரணம் தெரியும், இது வைரஸு, இது இந்த வைரஸு, சிக்கன் இந்தந்த வைரஸ், சிக்கன் பாக்ஸுக்கு என்ன வைரஸு, வேரிசெல்லா வைரஸு, மீசில்ஸுக்கு என்ன வைரஸு, மீசில்ஸ் வைரஸு. அவன் அதுக்கெல்லாம் ஆன்டிபயோட்டிக் கண்டுபிடிச்சி ஆன்டிவைரல் ஆன்டிபயோட்டிக்லாம் கண்டுபிடிச்சிருக்கோம் இப்போது. அதே மாதிரி தான் இந்த பிரச்சனையும். மேஜர் சைக்கியாட்ரிக் இல்னஸை நிறைய அதை சிசோஃப்ரெனியாவை தான் நிறைய அவர் பேய் பிசாசும்பாங்க. அது சம்மந்தம்லாம் பேசுவான். நம்ம ஆட்களே நிறைய ஒரு சம்மந்தம்லாம் பேசுகிறானே, நம்ம கூட இருக்கவனே நிறைய ஒரு சம்மந்தமெல்லாம் பேசுகிறானே, அவன் பேச மாட்டானா? அவனுக்கு ஏற்கனவே டிசீஸ் இருக்குது. அதனால் இதுதான் இந்த மாதிரி பிரச்சனைகள் தான். பேய் பிசாசெல்லாம் என்ன பண்ணுறது எங்கே? அப்போ நம்ம பேய் நிறைய இருக்குன்னா நம்ம எங்கேயாவது பார்த்துருப்போமே பேய் பேய்னு. ரெண்டு கால் பேய்கள் தான் பார்க்குறோமே தவிர மற்றபடி கால் இல்லாத பேய், கால் கொஞ்சம் பாத்திரத்துல கீழே படாது, கொஞ்சம் அப்படியே மிதந்தால வரோம்பாங்க. எங்கே பார்த்தோம்? யாராவது பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா யாராவது? இல்லை, இங்கே ஒருத்தருமே பார்த்ததில்லை. அப்போ இருக்க வாய்ப்பு இல்லை.